பார்த்திபன் சார் வந்து சரிகம பதினோரு படம் எடுத்தார். ஏன்னா எங்கள் அப்பா எந்த ஆஃபீஸ் போனாலும் அவர் கூடயே போயிடுவேன் நான். அவர் கூடயே போகிறது பழக்கம். எந்த படத்துக்கு போனாலும் ஆஃபீஸ் போகும்போது ஒரு நாள் பார்த்திபன் சாரை பார்த்தேன் நான். அது ஒரு நடந்துக்கிறது இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும். அப்போ அந்த படத்தில் வந்து ஒரு சின்ன சைல்டு எபிசோட் இருக்கும். அதில் வந்து என்னை நடிக்க வைக்கிறதா பார்த்திபன் சார் சொல்லியிருந்தார். நான் வந்து ரொம்ப கனவுலாக இருந்து அதுக்கப்புறம் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், நான் போக முடியல. அதுக்கப்புறம் வந்து நான் எங்கள் அப்பா டப்பிங் கூப்பிட்டு போகும்போது பார்த்தா அந்த கேரக்டர் என்ன மாதிரி ஒரு படத்தில் நீங்கள் இப்போ சரிகம பதனி படம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி இருப்பான் அந்த பையன் நடிச்சிருந்தான். எனக்கு ரொம்ப என்னடா இது நம்ம நடிக்க நிலட்சியமே மிஸ் ஆகி போச்சு அப்படின்ட்டு. ஆனால் பார்த்திபன் சாருடைய அன்புக்கு நன்றி. இந்த படத்தில் என்னுடைய மகன் தீபன் ஐயங்கால் இந்த கேரக்டர் நடிச்சிருக்கான். அது எங்கள் அப்பா அது இப்போ என்ன சொல்கிறதுன்னா ரொம்ப எமோஷனலாக இருக்குது. இது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த சின்ன பையனை நடிக்க வேண்டிய நான் இன்றைக்கி என் பையன் அதே பார்த்திபன் சார் டைரக்ஷன் நடிச்சிருக்கான் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. அதுக்கு என் குடும்ப சார்பாக நன்றி சொல்லிக்கிறேன். Imman சார் Imman சார் நான் இன்றைக்கி நேற்று பழக்கம் இல்லை. அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இருபது வருஷமாக ரொம்ப நெருங்கின நண்பர். அதை விட அவங்க அப்பா எனக்கு ரொம்ப நெருங்கின நண்பர். ஏன்னா எங்கள் டைரக்டர் செல்வா சார் ஒர்க் பண்ணும்போது Imman சார்கிட்ட வந்து நான் தான் போய் கேஸ்ட் வாங்கிட்டு வருவேன். பைக்கில் போயிட்டு ஆடியோ கேஸ்ட் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து கொடுப்பேன் டியூன்லாம். அவர்கிட்ட பல டியூனில் இதை சொல்லுவேன் நான், நல்லா இருக்கு சார் கேட்பார் என்கிட்ட எப்படி பாட்டு இருக்குன்ட்டு. அது மாதிரி இந்த teenz படத்துலையும் பாடல்கள் ரொம்ப பிரமாதமாக என்றைக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தனோ அதே மாதிரி இன்றைக்கும் அதே ரொம்ப எனர்ஜியாக பாட்டு போட்டிருக்காரு. அவருக்கு என்னோடய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
கூடியிருக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம். கடவுளை தவிர நான் வந்து சினிமாவில் ரெண்டே பேர் காலில் தான் விழுவேன். அது என்னோட குரு, ஒன்று மிஸ்டர் மகாராஜன், இன்னொன்று நீங்கள் உட்காந்துருக்கிற என்னோட குரு கே எஸ் ரவிக்குமார் அவர்கள். அவங்க காலை தவிர யார் காலையும் நான் தொட மாட்டேன். ஆனால் இந்த மேடையில் என்னோட மானசீக குருவாக நான் வந்து பார்த்திபன் சாரை ஏற்றுக்கிட்டேன். அதனால் ஒரே ஒரு விஷயம் சார், இந்த முத்தம் வந்து ஒரு சிஷ்யனாக நான் அவருக்கு குருவுக்கு கொடுக்குற முத்தம். என்னென்னா, ஒரு குரு எப்பயுமே வந்து ஒரு சிஷ்யன்ட்ட வந்து நீ அடுத்த நோக்கி என்ன ஓடணும், அடுத்த நோக்கி என்ன ஓடணும்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. என்னோட ரவிக்குமார் சார் அதே தான் சொல்லுவார், அடுத்து என்ன உனக்கு இது என்ன பண்ணுற அது என்ன பண்ணுறேன்னு. ஆனால் சொல்லாமலேயே எங்களை போன்ற இளம் இயக்குநர்களை இன்னும் நீ ஓடுறதுக்கு உனக்கு முன்னாடி நான் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்கிட்டு இருக்கேன் பாடுறா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிற என்னோட மானசீக குருவுக்கு தான் அந்த முத்தம். அடுத்ததாக இசையின் நாயகன் Imman.
நான் அவர் கூட ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அவர் எப்படி ஒர்க் பண்ணுவாருன்றது தெரியும். ஒர்க் ஆல்கஹாலிக் அப்படின்னு சொல்லுவேன் நான் அவரை. சமீபமாக இப்போ நான் ஒரு மூணு வருஷமாக அவர் கூட பெருசாக டச்சில் இல்லை. ஆனால் அவரோட அப்பா டேவிட் சார் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. ஒவ்வொரு வாரமும் நாங்கள் பேசுவோம். ஒவ்வொரு நாளும் அவர் மெசேஜில் தான் என் கண் முழிக்கும். ஸோ இன்னொரு விஷயம், இந்த பாட்டு ஒன்று பிரமாதமாக போட்டிருந்தீங்க சார். அதில் ஒரு வேர்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு. அது என்ன வேர்டுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பிப்லி.
மோனிகா.
அது என்ன இதா கிசுகிசுவா மோனிகா?
அவர் தான் சொல்லணும்.
ஹார்மோன்
ஹார்மோனிக்கா. நீங்கள் ஹாரை விட்டுட்டு மோனிகாவை ஏன் ஸ்ட்ரெஸ் பண்ணீங்க?
இல்லை, யார் மோனிகான்னு கேட்குறாரு அவரு. ஓகே, போகலாம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு எப்பயுமே வந்து ஒரு வேர்டிங்கை பிடிச்சி அந்த வேர்டிங்லேருந்து தான் அவர் மியூசிக் பண்ணுவார். ஸோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது sir song. Hope our collaboration also continue in future. I'm eagerly waiting to work with you again sir. So இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு டீன்ஸுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். You are all blessed. அவங்க அம்மாக்களும் தான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மெச்சூர் திங்கிங் இருக்கிற ஆள் வந்து ஈஸியாக டீன்ஸோட வந்து எப்படி இன்வால்வ் ஆக முடியும்? ஆனால் ஸ்க்ரீன் பிளேலையும் சரி, அந்த சாரி அந்த சாங்லேயும் சரி, அந்த ட்ரெய்லர்லையும் சரி, அப்சல்யூட்லி அஞ்சலிக்கு அடுத்து எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் தான் இவ்வளவு டீன்ஸை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிருக்கீங்க சார். ஸோ அதுக்காகவே I am very eager to watch this film. கொட்டுப்பட்டாலும் வந்து மோதிர கையில் கொட்டுப்படணும். teenz எல்லாரும் மோதிர கையில் கொட்டுப்பட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஸோ இந்த படத்தை ஈகராக தேட்டரில் பார்க்க நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். எவ்வளவு பெரிய படம் வந்தாலும் சரி, இது கூட என்னோட தேட்டரில் நாலு ஷோ இப்போயே நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் மதுரையில். அதோட ஷோவில் நான் இருந்து உங்களுக்கு நான் கிளிப்பிங்ஸ் அனுப்புகிறேன் சார். நான் எல்லா படத்துக்கும் அனுப்பிச்சுட்ருக்கேன், இந்த படத்துக்கும் அனுப்புவேன். வாழ்க வளமுடன். இந்த டீம் பியூட்டிஃபுல் சக்ஸஸ் பெறணும்னு நான் எல்லாம் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குனர், நடிகர் பார்த்திபன் சார். இந்த படத்தை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப பிடிச்ச தயாரிப்பாளர் லிஸ்ட்லேயும் வந்துட்டார். கிட்டத்தட்ட ஒரு இயக்குனராக ஒரு படத்துக்கு என்ன சிரத்தை எடுக்கிறாங்களோ அதை விட அதிகமாக ஒரு தயாரிப்பாளராக அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஜென்ரலாக நான் ஒரு படம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன்னா அந்த படத்தோட ப்ரொடியூசரோட உட்காந்து அந்த படத்தை பத் அந்த படத்தோட ப்ரொமோஷன் பற்றி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம், என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்னு பேசுவோம். ஒரு மீடியா ஏஜென்சி வரும், அவங்களோட சேர்ந்து உட்காந்து பேசுவோம். அது பேசுனதில் பத்து பர்சன்ட் எக்ஸிக்யூட் பண்ணாலே பெரிய விஷயம். ஆனால் பார்த்திபன் சார் படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் என்ன ப்ரொமோஷன் பண்ணலான்னு நான் பேசவே இல்லை. ஏன்னா நான் யோசிக்க முடியாத விஷயத்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது சொல்லிக்கிட்டு இருந்ததோடு இல்லை, அதை செஞ்சு காமிச்சாங்க.
அப்போ அப்போ வந்து இது இது சாரோட வேகத்துக்கு வந்து கண்டிப்பாக நம்ம ப்ரொமோஷனில் எல்லாம் போய் சஜஷன் பண்ணுற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்ட்டு இது பண்ணோம். நான் பள்ளிக்கூடம் படிக்கும் பொழுது புதிய பாதை படத்தோட போஸ்டர் பார்ப்பேன். பேண்ட்டு போட்டு அது மேலே ஒரு லுங்கி கட்டிட்டு ஒரு போஸ்ட் எங்கே பார்த்தாலும் ஒட்டியிருக்கும். அஹ் அன்னைக்கு நான் நான் ரசித்து வியந்த ஒரு இயக்குனர். அஹ் எனக்கு வந்து நான் இப்போ வந்து பார்க்கும்போது இப்போ teenz படத்தில் வந்து நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன். ஒருவேளை நாளைக்கு வந்து இந்த teenz எல்லாம் ஒரு ஃபார்ட்டியில் இருக்கும் பொழுதும் மறுபடியும் ஒரு teenz பண்ணுவார். அவ்வளோ இளமையாகவே இருந்துக்கிட்டு இருக்காரு. அஹ் மேலும் மேலும் இளமையான படங்களே கொடுத்துட்டு இருக்காரு. அது நான் நான் ஸ்கூலில் பட் நான் டீனாக இருக்கும்போது பார்த்த படம் புதிய பாதை. இப்போ நான் நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற படம் டீன்ஸு. இந்த teenz எல்லாம் நாற்பதாவது வயசில் பார்க்கக்கூடிய படமும் அப்படி தான் இருக்கும். அவ்வளோ இளமை துள்ளலோட ரொம்ப அருமையான படமாக வந்துட்டுருக்கு. இதை வந்து ஒரு விநியோகஸ்தராக இந்த படத்தை எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு, ஏன்னா ஆம், இது படம் எடுத்ததை விட இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் இது ஒரு திருவிழா மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. கமலா தேட்டர் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆச்சு. கார் பார்க்கிங்கு கொண்டு போய் விஜயாவில் அந்த ஃபோரம் மாலில் கார் பார்க் பண்ணுற அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அஹ் ரொம்ப நன்றி.